Keddiye kili உதுவும் ஒரு கதையாண்டு. வளமையாக வீடியோ போடுற மாதிரி இந்த கௌரி டூர்ஸ்னு சொல்லி ஒரு டூரிஸ்ட் கம்பெனிக்கு வீடியோ செய்திருப்பேன். அவையில் வந்து இந்த முறை ஒரு வித்தியாசமான முறையில் ஒரு இது செய்யணும். தை மாதம் இருபத்தஞ்சாம் தேதி யூகேலேருந்து வெளிக்கிட்டு தமிழ்நாட்டுக்கு போய் தமிழ்நாட்டில் கொஞ்சம் இடத்த சுற்றி பார்த்து, அதுக்கு பிறகு கேரளா போய் கேரளாவிலையும் சுற்றி பார்த்து, பிறகு ஆந்திராவில் வந்து திருப்பதி திருப்பதியை சுற்றி பார்த்து, அதுக்கு பிறகு சென்னைக்கு வந்து லண்டனுக்கு வர போகிறோம். இதில் என்னென்ன விஷயத்தை பார்க்க போயினோம் எப்படி என்ற விஷயத்தை சொல்கிறேன். இருபத்தஞ்சாந்தேதி இங்கே லண்டன் ஹீத்ரூ ஏர்போர்ட்லேருந்து வெளிக்கிறீங்க. இருபத்தஞ்சு பேர் ஆக்கள் வெளிக்கிறோம் போயினோம். இங்கேருந்து போவேக்கிலேயே உங்களை கூட்டிக் கொண்டு போய் வழிகாட்டியாக ஒரு ஆள் வருவார், டூரிஸ்ட் கைடு ஒரு ஆள் வருவார். அந்த வழிகாட்டி உங்களை கூட்டிக் கொண்டு இருபத்தஞ்சு பேரையும் கூட்டிக் கொண்டு ஹீத்ரூ ஏர்போர்ட்டில் இருந்து நல்ல பிளைனில் தான் போகிறது. அதாவது கட்டார் ஏர்வேஸ் அல்லது எத்தியாட், இந்த ரெண்டு ரெண்டு ஃப்ளைட்டில் ஏதாவது ஒரு ஃப்ளைட்லாம் நீங்கள் போக போகிறீங்க. இங்கேருந்து போய் சென்னையில் இறங்கி சென்னையில் என்னென்ன பார்க்க போகிறீங்கன்னா சென்னை மெரினா பீச் பார்க்க போகிறீங்க. அதே மாதிரி திருப்பதி, திருவண்ணாமலை, மதுரை மீனாட்சி அம்மன், ராமேஸ்வரம். மெயினாக ராமேஸ்வரத்தில் என்னென்னா தெரியும் தானே, இந்த பிதுர்க்கடன் அல்லது இந்த ராமேஸ்வரத்தில் போய் கழிச்சு குளிச்சா அந்த பாவங்கள் எல்லாம் போகும்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி தஞ்சாவூர் பெரிய கோயில். அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் கேரளாவுக்குள்ள போனீங்கன்னா கேரளாவில் போட் ட்ரிப், அதாவது போட் ஹவுஸில் போய் தங்கி ஒரு நாள் போட் ஹவுஸில் தங்கி போட் ட்ரிப்பில் போட்டில் போட் ஹவுஸ் இது. அதே மாதிரி எலிபென்ட் சவாரி. இந்த கேரளாவில் தானே கேரளா மசாஜ், கேரளா ஆயுர்வேத மசாஜ், அதுக்கும் வந்து ஆள் விடுகிறார். கேரளா மசாஜுக்கும் போய் வருவீங்கள். இஞ்சம் சாப்பாடு, மூன்று நேர சாப்பாடும், தங்குமிடம், அங்கே நீங்கள் போய் வர விஷயங்கள், தங்குமிடம், சுற்றுற இடம் எல்லாமே இவை இந்த பட்ஜெட்டுக்கு இல்லை. ஒரு ஆளுக்கு ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது பவுண்ட்ஸ். மொத்தமாக வந்து நீங்கள் எத்தனை நைட்டுன்னு சொன்னால் பதினஞ்சு நாள் பயணம். அதில் பதினாறு நைட் வந்து நீங்கள் இந்த டூரிஸ்ட் இதுக்குள்ளே இருக்க போகிறீங்க. கேரளாவுக்கு இருக்க போகிறீங்க, தமிழ்நாட்டில் இருக்க போகிறீங்க, ஆந்திராவில் இருக்க போகிறீங்க. ஹோட்டல் வந்து ஃபோர் ஸ்டார் ஹோட்டலாக. அப்போ தரமான ஹோட்டல், தரமான வாகனம், வாகனம் எல்லாம் லக்ஸரி பஸ்ஸில் தான் கூட்டிய எல்லாம் காட்ட போயினோம். நிப்பாட்டு வினம், உடுப்புகள் எல்லாம் வாங்கலாம், சாமான்கள் வாங்கலாம், எல்லாமே. இந்த டிக்கெட், சாப்பாடு, ஃப்ளைட் டிக்கெட், சாப்பாடு, தங்குமிடம் எல்லாமே உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்குள்ள வரப்போகுது. அடிஷ்னலாக என்ன சார்ஜுண்டா, நீங்கள் இங்கே வர போகிறீங்களங்க, ஹீத்ரோ ஏர்போர்ட்டுக்கு நீங்கள் எங்கெங்கே இருந்து வர போகிறீங்களோ அது நீங்களாகவே வரலாம். அல்லது இந்த கௌரி டூரிஸ்ட் டீ டீட்டெயிலில் போட்டு வரும் வெப்சைட்டில் போய் கௌரி டூரிஸ்ட்னு அடிச்சிங்கன்னு சொன்னால் அவன் ஃபோன் நம்பர்ஸ் எல்லாம் வரும். அதில் போய் நீங்கள் இந்த டீட்டெயிலாக புக் பண்ணி அவைகள்ட்ட புக் பண்ணி நீங்கள் டாக்ஸி வேணுமெண்டா ஏர்போர்ட்டுக்கு வாரது டாக்ஸி சர்வீஸ் கூட அவை செய்யணும். அடிஷனலாக ரெண்டலாம் வரலாம். அல்லது உங்களுக்கு ஏதாவது டவுட்டுகள் கிளியர் பண்ணணும் அப்படின்னு சொன்னால் கீழுக்கு வேண்டிய ஃபுல் ஃபோன் நம்பர் டீட்டெயில் போட்டுருக்கேன், அடிச்சு கேளுங்கோ. நல்ல ஒரு அரிய சந்தர்ப்பம். இது என்னென்னா இங்கே லண்டனில் இந்த வயசான அம்மாக்கள், வயசான அப்பாக்கள் இந்தியாவில் இந்த கோயில்கள், ராம- நான் சொன்ன கோயில்கள், ராம ராமேஸ்வரத்தில் போய் குளிக்கணும், அதே மாதிரி ஒரு வித்தியாசமான அனுபவத்தை எடுக்கணுமெண்டா இவையே கூட்டிக் கொண்டு போவினோம். அவ சுற்றி பார்த்துட்டு மெயினாக இது என்னன்னா இந்த திருப்பதியில் ஒரு சிஸ்டம் இருக்குது. இந்த லைனில் நின்று போய் சாமியை கும்பிட்றது சரியா கஷ்டம் தானே. இந்த விஐபி தரிசனம் ஒன்று ஒன்று இருக்குது. அது நார்மலாகவே ஒரு ஆளுக்கு எவ்வளோ காசு வாங்குவாங்க கூட. அப்போ இது வந்து விஐபி தரிசனத்தில் உங்களை எல்லாரையும் அந்த விஐபி தரிசனத்தில் மூலஸ்தானத்தில் போய் நின்று கொண்டு திருப்பதி பெருமாளுக்கு பெருமாளே எப்படி சௌக்கியமாக இருக்கிறீங்களான்னு சொல்லி நீங்கள் கேட்கலாம். அப்போ அப்படி ஒரு கிட்ட கொண்டே பெருமாள் தரிசனம் செய்கிறதுக்கும் ஆக்கள் உதவி செய்யணும். மறந்துடாயங்கோ, இருபத்தஞ்சாம் தேதி தை மாதம் இருபத்தஞ்சாம் தேதி போய் மாசி மாதம் ஒன்பதாம் தேதி திரும்பி வர போகிறீங்க. அருமையான பயணம். உங்களோட பயணம் சிறக்க வாழ்த்துக்கள். சந்தோஷமாக இருபத்தஞ்சு ஆக கூட ஆக்களும் இல்லை, மொத்தமாக இருபத்தஞ்சு பேர் தான். ஏழியா கீழுக்குள்ள ஃபோன் நம்பரோட கண்டாக்ட் பண்ணி தொடர்பு கொள்ளுங்க. சீப் அண்ட் பெஸ்ட். இந்த பதினஞ்சு நாள் ட்ரிப்பை வந்து ரெண்டாயிரத்தி எழுநூற்றி ஐம்பது ரூபாய்க்கு யாரும் செய்ய மாட்டாங்க. நம்பி தொடர்பு கொள்ளுங்கோ. அருமையான ஒரு பயணத்தை செய்கிறதுக்கு வாழ்த்துக்கள். Keddiye kili உதுவும் ஒரு கதையன்று.